வணக்கம் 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 அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சீமானை நம்புகிறார் விஜய் அப்படிங்கிறது தான் ஒரு டாபிக். ஸோ அந்த கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, யார் முதல்வர் வேட்பாளர் இப்படிங்கிறத நம்ம நிறைய பேசியிருக்கோம். பட் அதில் சில முன்னேற்றங்கள் இருப்பதாக சில செய்திகள், அதே போல் விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்ணாரா திருமாவளவன் அப்படிங்கிறதும், அதே போல் விக்கிரவாண்டியில் சில சம்பவங்கள் நடந்தது, அது மத்தியானமே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னும் சில விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணிடலாம் இங்கே. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சீமானுடைய அரசியல் இதுவரைக்கும் தனித்தே களம் காண்போம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தார். ஆனால் இப்போ வந்து சமீப காலமாக விஜயோட கூட்டணியா அதிமுகவோட கூட்டணியா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சுக்கள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. அதை வந்து நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த அளவில் சீமான் அவர்கள் தனித்து போட்டி அப்படின்னா இன்னும் 10-15 வருஷம் ஆகும் எதிர்கட்சி ஆகிறதுக்கு. அது வரைக்கும் அவர் தாங்குவாரா அப்படிங்கிறது தான் தெரியல. பட் திடீரென்று அவருக்கு 4-5% வாக்குகள் அதிகமாச்சு அப்படின்னா ஒரு 10-15 எம்எல்ஏ சீட்டுகளும் ஜெயிக்கலாம். ஆனால் விஜய் வந்தால் சீமானுடைய வாக்கு சதவீதம் சரிவும் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. ஏன் சரியும் அப்படின்னா, பெரும்பாலான இளைஞர்கள் விஜய் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற தகவல் இருக்கு. ஸோ அதில் விஜய் ரசிகர்களும் சீமானிடம் இருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை சொல்றாங்க. அதே போல அதிமுகவில் இருக்கிற இளைஞர்கள், திமுகவில் இருக்கிற இளைஞர்கள், பிஜேபியில் இருக்கிற இளைஞர்களும் சம் பர்சன்டேஜ் வந்து விஜயை ஆதரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல். ஸோ அதில் இருக்கிற உண்மைத்தன்மை என்னங்கிறத நம்ம பேசிடுவோம். அதுக்காக தான் நம்ம இதை போடுறோம். ஸோ அதே போல் ஒரு இன்டர்வியூவில் புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன், அதில் இன்டர்வியூவில் திருமாவளவன் வந்து விஜய் வந்து நல்ல தலைவர்கள், அரசியல் தலைவர்களே தமிழ்நாட்டில் இல்லைங்கிறாரு அப்படின்னு அதை ஆமோதிக்கிற மாதிரி திருமாவளவன் பேசியிருக்காருன்னு சொல்லி சொல்றாங்க. அது திருமாவளவனே தன்னை நல்ல தலைவர் ஒத்துக்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கூட அது எழுப்பி இருக்கிறது. ஸோ திருமாவளவனும் திமுக கூட்டணிந்து விலகி விஜய் மற்றும் சீமானோட சேருவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அது எழுப்பியிருக்கிறது. நம்ம அதை கடைசியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னும் சில விஷயங்களை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இஷ்யூ இருக்கு. விக்கிரவாண்டியில அதிமுகவுடைய வாக்கு யாருக்கு தான்பா போகும் அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில பேசிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது மூன்றாகத்தான் பிரியும். பெரும்பாலானவர்கள் வந்து திமுகவுக்கு வாக்களிக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது அதிமுக வாக்களிக்கிறதுல பொதுமக்களோட பர்சன்டேஜ் ஒரு 40-50% இருக்கும் எப்பவுமே. கட்சிக்காரர்கள் ஒரு 30-40% போடுவாங்க. அதனால வந்து அந்த 40-50% பெரும்பாலானோர் வந்து திமுகவிற்கு வாக்களிக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்றது தான் நம்ம நிறைய பேசிட்டோம். அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாமக வந்து எப்படியாவது அதிமுகவுடைய வாக்குகளை வாங்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிடலாம். ஏன்னா 60-65,000 வாக்குகள் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன் கடந்த தேர்தலில். 32%, 39% இவங்க வாங்கினாங்க திமுக. இவங்க 17% தான் வாங்கினாரு இவர் பாமக. ஸோ அதனால அதை எப்படியாவது கவர்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்காரு. அப்படி எடுத்தால் அது நன்றாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அது கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா திமுக விட அதிகமான வாக்குகள் வரும்னு கவுண்ட் பண்றாங்க. பட் இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கும், அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்குங்கிறதுனால பெரும்பாலும் திமுகவுக்கு கிட்டத்தட்ட 50லேருந்து 60% வாக்குகள் பெறுவார் அப்படிங்கிறாங்க. ஒரு 20-25% இவங்க நம்ம பாமகவுக்கு கிடைக்கும். மீதி இருப்பது ஒரு 7லேருந்து 8% இல்லை 10% நாம் தமிழர் கிடைக்குங்கிறாங்க. ஸோ இந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீமான் ஒரு பலமான ஒரு வாக்கு சதவீதத்தை பெற முடியும். ஏன்னா அதிமுகலேருந்து சில பர்சன்டேஜ் வாக்குகள் அவருக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய தோல்வி பயத்தை தான் இது காட்டுகிறது. ஏன்னா எங்கே மூணாவது இடத்துக்கு போயிட்டா நம்மளை பத்தி ஏதாவது சொல்லிடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் காரணமாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, புறக்கணித்திருக்கிறார்கள் விக்கிரவாண்டி தேர்தலை. ஸோ இது ஒரு காரணமாக கூட இருக்கலாமோ அப்படிங்கிற சந்தேகத்தை அது எழுப்பி இருக்கிறது. திமுக வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய ஒன்றிய செயலாளர்கள் அங்கே விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், இந்த பக்கம் இருக்கிற கடலூர் மாவட்டம், மேலே இருக்கிற செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் ஆளாளுக்கு 3-3 கிராமத்தை கொடுத்து ஒர்க் பண்ண வச்சிருக்காங்க. ஏன்னா அவ்வளவு எளிதாக அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் ஆட்சி இருக்கிறதுனால அதை செய்ய முடியும் ஈஸியா. அதனால மக்களும் வந்து அங்கே ஓரளவுக்கு சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறது தான் காண முடிகிறது. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இடைத்தேர்தல் திமுகவிற்கு சாதகமாகத்தான் இருக்குங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. அதற்கான காரணங்களை நம்ம சொல்லிட்டோம். ஸோ விக்கிரவாண்டி தேர்தல் அவர்களுக்கு திமுகவிற்கு சாதகமான ஒரு சூழலை தான் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது. ஓகே, அடுத்த பாயிண்ட் வந்து விஜய் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு. தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திட்டாரு. தமிழக வெற்றி கழகம்னு அதுக்கு பேர் வச்சாரு. ஆனால் இன்னும் தேர்தல் ஆணையத்துல அதுக்கு அந்த பெயர் இன்னும் வரலன்னு சொல்லி தராசு ஷியாம் அவர்கள் ஒரு இன்டர்வியூ சொன்னார். கடந்த மாதம் வரைக்கும் வரலங்க, இனிமேல் வந்தால் உண்டு அப்படின்றார். அதே போல ஜூன் 24ஆம் தேதி ஒரு மாநாடு நடத்த இருந்த விஜய் அவர்கள் ஏன் அதை பண்ணல அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் அதை எழுப்பியிருக்கிறது. ஸோ அவர் அந்த கட்சியை தொடங்குறாரோ இல்லையோ அதை கண்டிப்பாக செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாரு. ஏன்னா இப்போ நீங்க தொகுதி வாரியாக மக்களுக்கு இது குழந்தைகளை கூப்பிட்டு அவங்களுக்கு பரிசு கொடுக்கறது அப்படி அதெல்லாம் பண்றாரு அப்படின்னா ஏதோ அரசியலுக்கு வர்றதுக்கான ஒரு உறுதியாக இருக்கார் அப்படிங்கிறதான் பார்க்கப்படுது. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் வந்தால் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு அவருடைய தம்பிகள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை பொருட்படுத்தாம இவர் சீமானை நம்புறேன் இல்ல அதிமுக நம்புறேன்னு ஏதாவது போயிட்டார் அப்படின்னா விஜய்க்கு வர வேண்டிய வாக்குகள் கூட வராது. அவர் தனித்து நின்றால் தான் அவருக்கான வாக்கு சதவீதம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இவர் கூட்டணிக்கு போனார்னா அந்த பர்சன்டேஜ் கண்டிப்பா குறையும். ஸோ அதை தான் நம்ம திரும்ப சொல்றோம். ஏன்னா அந்த அந்த விஷயத்துல வந்து அவர் கொஞ்சம் லேசியா இருக்காரோ, அல்லது சீமான் வந்து தன்னை கூட்டணி கூப்பிடுறாரு அதுக்கு பதில் சொல்லலை. ஏன்னா இவர் அரசியல்வாதியாட்ட டெய்லி வந்து டே டு டே லைஃப்ல இருக்கிற அரசியலை கையாள வேண்டும். அதை இன்னும் பண்ணவே இல்லை, ஆரம்பிக்கவே இல்லை. அப்ப 2026 தேர்தல் கிட்ட தான் ஆரம்பிப்பாருன்னா உடனடியாக ஒரு வெற்றியை பதிவு செய்யறது ரொம்ப கஷ்டம். விஜய் எந்த தொகுதியில நின்னாலும் ஜெயிப்பாருங்க. பட் அவருடைய சபார்டினேட்ஸ் ஜெயிக்கிறது கஷ்டம். நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். காரணம் என்னன்னா, நீங்க ஒரு 2026 நோக்கினா இப்பவே நீங்க அரசியல் பயணத்தை தொடங்கணும், அரசியல் பேச ஆரம்பிக்கணும். பேச ஆரம்பிக்காமலே நீங்க மக்களை தொகுதி வாரியா போய் பார்க்கணும். 1.5 வருஷத்துல நீங்க 234 தொகுதிக்கும் டூர் போக வேண்டியிருக்கும். அதெல்லாம் போய் பண்ணாதான் உண்டு. இவர் சும்மா இங்க உட்காந்துட்டுலாம் பண்ண முடியாதுங்க. இப்ப ஜெகன்மோகன் வந்து கட்சி ஆரம்பிச்சாரு, முதல் தடவை படுதோல்வி. ரெண்டாவது தடவை என்ன பண்ணாரு, ஆந்திரா முழுக்க சுற்றுப்பயணம், பெருவாரியாக வெற்றி பெற்றார். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் கையில் எடுக்கணும். கையில் எடுத்தாதான் அவருக்கு அது வெற்றி பயணமாக அமையுங்க. இந்த புரிதலே அண்ணன் இது விஜய்க்கு இல்லைங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து அதிமுகவோட கூட்டணி போக போறார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இன்னமும் அவர் தனித்தன்மையோடு இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அப்படி போகலை அப்படின்னா அது வேறு மாதிரியான அரசியல் களமாக அது மாறுங்கிறது மாற்று கருத்து கிடையாது. பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். எஸ் நாராயணன், நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தியின் மைக்கை அணைக்கப்படுகிறது, அவரின் பேச்சு அவை குறிப்பிலிருந்து நீக்கப்படுகிறது, இது தவறு. அதே போல் சட்டமன்றத்திலிருந்து அதிமுக சஸ்பெண்ட் செய்ததும் அதை விட பெரிய தவறு. சஸ்பெண்ட் செய்தது ஏன்னா இவங்க காலையில வந்த உடனே அமளி பண்றாங்க, கலாட்டா பண்றாங்க. தொடர்ந்து 4-5 நாட்கள் செஞ்சதுனால அது சபாநாயகரோட முடிவுங்க, அது தப்பு கிடையாது. இவர்கள் வந்து கேள்வி நேரம் முடிந்ததுக்கு பிறகு பேசலாம் சபாநாயகர் சொல்றாரு. அதுக்கப்புறமா அவங்க கலாட்டா பண்றாங்கன்னா வெளியேற்றதான் செய்வாங்க. தொடர்ந்து அதை செய்யும் போது சபாநாயகர் சபையின் மாண்பை காப்பதற்காக சில முடிவுகளை எடுப்பது சபாநாயகரோட உரிமை, அதுல தப்பு கிடையாதுங்க. அதிமுக இப்ப ராகுல் காந்தி உள்ள போய் பேசுறாரு இல்லையா, வெளிநடப்பு செய்யறாங்க ஒரு சில நாள் உள்ள உட்காந்து பேசுறாங்க, தனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது பேசுறாரு இல்லையா, அதே மாதிரி இவங்க அதிமுக பேசியிருக்கணும். அதை பேச வரலையேங்கிறதான் குற்றச்சாட்டுங்க. அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணால் நிச்சயமாக வந்து ஒரு நல்லது நடக்கும். பட் அதிமுக அப்படி செய்யவில்லை அப்படிங்கிறது தான். அது திமுகவோ அல்லது சபாநாயகரோ தவறு கிடையாதுங்க, அதிமுக மீது தான் தவறு. அவங்க அதை வச்சு அரசியல் பண்ண பாக்குறாங்க நாராயணன், அவ்வளவுதான். Welcome. நமது நலம் விஜய் 318 அப்படின்னா என்ன அர்த்தம்? அது என்னது 318? சரி, அது விளக்கமாக அடுத்த தடவை பேசலாம். ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன் நண்பர்களே. அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. ஸோ அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கம். Thank you all and bye to everyone.